Episode 25. இங்கே பாரு, உனக்கு இப்போ என்ன, உனக்கு உறவுகள் இல்லை அப்படி தானே வருத்தம். உனக்கு இங்கே அண்ணனுங்களுக்கு குறவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அண்ணனுக்கு தானே நம்ம பாப்பையை கொடுக்க போகிறோம். இங்கே பாரு, நம்மளை விட ரொம்ப அழகாக அவங்க பார்த்துப்பாங்க. உனக்கு இங்கே நிறைய உறவுகள் இருக்குது, கவலையே படாத சரியா அப்படின்னு நான் சொன்னேன். அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அப்புறமா நாங்கள் குழந்தைக்கு பேர் வச்சு நூல் கட்டின ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் முடித்தோம். அன்னைக்கு தான் எங்களோட குழந்தையில ஒன்றை பாரதிக்கு கொடுக்குறதா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் குழந்தைக்கு பேர் வச்சோம். பெண் குழந்தைக்கு தியா அப்படின்னும் பையனுக்கு சஞ்சீவ் அப்படின்னு பேர் வச்சோம். இப்படியே பேர் வச்சு எல்லா ஃபங்க்ஷனும் முடிச்சுட்டு நாங்கள் அந்த குழந்தைங்களோட வீட்டுக்கு கிளம்பினோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நாங்கள் பாப்பா கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். நிறைஞ்ச நான் குழந்தைய பார்த்துக்கிட்டே, இந்த குழந்தைய ரொம்ப பெரிய ஆளாக ஆக்கணும் சரியா, எந்த குறையும் வைக்கக்கூடாது, பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு கண் கலங்கியபடியே அந்த குழந்தைய அவங்க கிட்ட கொடுத்தா. மறுபுறம் நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சு. அந்த ரெண்டாவது நட்சத்திரம் பிறந்துருச்சு. நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் ஒரே ஒரு நட்சத்திரம் தான் பிறக்கணும். அது பிறந்துருச்சு அப்படின்னா நம்ம இழந்த எல்லா சக்திகளும் திரும்பி கிடச்சிடும். கூடவே அந்த கிருஷ்ணாவோட பியூர் சோல், பியூர் பிளட் எல்லாமே நமக்கு தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. மறுபுறம் நான் என்னோடய ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாப்பா உள்ளே வந்தா. என்ன பாப்பா, குழந்தை தேடிட்டு வந்தியா? அவள் அண்ணிக்கிட்ட இருப்பா அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை அண்ணே, நான் பாப்பாவெல்லாம் தேடி வரல, நான் உங்களை பார்க்குறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொன்னான். சரி பாப்பா, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொன்னேன். அது இல்லைன்னே, உங்களுக்கு பாப்பா பிறந்திருக்குன்னு ஸ்கூலில் நான் சொன்னேன். அப்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை விட நீங்கள் பாப்பாவை தான் அதிகமாக லவ் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் கொஞ்ச நாள் தானே சொன்னாங்க அப்படின்னு அவள் ரொம்ப சோகமாக கேட்டா. நான் அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, யார் சொன்ன இதெல்லாம்? இங்கே பார், எனக்கு குழந்த பிறந்திருந்தாலும் என்னோடய மூத்த குழந்தை நீ தான். அதனால் நான் அவன் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கேனோ அதே போல் உன் மேலேயும் லவ் வச்சுருக்கேன். அந்த லவ் எப்போவுமே போகாது அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவள் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, நான் உங்களுக்கு பாப்பா போல் அப்படின்னா நீங்கள் எனக்கு அப்பா போல் தானே, அப்போ என் ரிப்போர்ட் கார்டில் சைன் போடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது ஏன் மேடம் என்னை இவ்வளோ ஐஸ் வச்சாங்க அப்படின்னு.
நான் அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, அடி பாவி, என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியேடி, இது அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்னை உதப்பாரு அப்படின்னு சொன்னேன். அதுக்காவா, அதெல்லாம் கண்டுக்காத, நீ தானே அடி வாங்குவ, சைன் பண்ணு சைன் பண்ணு அப்படின்னு சொன்னான். அதுக்குன்னா இது நீ அப்பா கிட்டே கொடுத்துருக்கலாமே, ஏன் என்கிட்ட கொடுக்குற அப்படின்னு கேட்டேன். ஆமாண்ணா, அப்பா கிட்ட கொடுத்துருக்கலாம் தான், ஆனால் அது ஒரு பெரிய வம்பு. மேக்ஸுக்கு 95 மார்க்கு, மிச்சம் 5 மார்க்கு எங்கே போச்சுன்னு கேட்பாரு. சோஷியல் சயின்ஸில் 99 மார்க்கு, ஆனால் ஒரு மார்க் எங்கே போச்சுன்னு பஞ்சாயத்து பண்ணுவார். இப்படி மார்க்கு மார்க்கு மார்க்குன்னு சொல்லி சொல்லி என்னை கடுப்பேற்றுவார். என் செல்லம் இல்லை, என் செல்ல அண்ணா இல்லை, எனக்கு சைன் பண்ணி கொடு அப்படின்னு கேட்டா. நான் அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, ஓஹோ அப்படிங்களா மேடம், ஆனால் இதுவும் நல்ல மார்க் தான், இன்னும் கொஞ்சம் நல்லா படி, நல்ல மார்க் எடு சரியா அப்படின்னு சொல்லி நானே சிக்னேச்சர் போட்டு கொடுத்தேன். அவள் ரொம்ப சந்தோஷமாக thank you so much அண்ணா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிட்டா. அதுக்கப்புறமா, அண்ணா எங்கள் ஸ்கூலில் ஒரு டான்ஸ் காம்படிஷன் இருக்குது, நீங்களும் அண்ணியும் கண்டிப்பாக வரணும், மறக்கக்கூடாது, நான் பாப்பாவை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ நான் அவளை பார்த்து, அன்னைக்கு இப்போ தானேடா பாப்பா பிறந்திருக்கு, அதனால் அவளால் வர முடியாது, ஆனால் நான் வருவேன் சரியா அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கண்டிப்பாக அண்ணியை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் அவள் அங்கேருந்து ஓடிட்டா. சரின்னு சொல்லிவிட்டு நான் என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ என்னோடய வேலையை முடித்த உடனே சரி நானும் போய் பாப்பாவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நானும் பாப்பாவை பார்க்க போனேன். ஏ பாப்பா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே நான் அவளை கையில் எடுத்த உடனேயே எனக்குள்ளே ஏதோ ஒரு உணர்வு தெரிஞ்சுது. அவள் என்னை பார்த்து சிரிச்சா. அந்த சிரிப்பு எனக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்த உணர்த்திச்சு. எனக்கு ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமாக தோணுச்சு. குழந்தைங்களோட சிரிப்பு எப்போவுமே அழகானது, ஆனால் தியாவோட சிரிப்பு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாட ஆரம்பித்தோம். மறுபுறம் அந்த பியூர் சோல் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம 2 பலி கொடுத்து ஆகணும். அந்த 2 பலி கொடுக்க வேண்டிய குழந்தையும் அடுத்தடுத்து நமக்கு தயாராகணும், சீக்கிரமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் நான் பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு ஷூட்டிங்காக போனேன். ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமா நான் வெளியில் நின்றுட்டு பாப்பாவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லா பிள்ளைங்களும் வெளியில் வந்தாங்க, ஆனால் என்னோடய தங்கச்சி பாப்பா மட்டும் காணும். நான் அவளோட ஸ்கூல் டீச்சர், வாட்ச்மேன் எல்லார்கிட்டேயுமே கேட்டேன். ஆனால் எல்லாருமே அவள் போயிட்டா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் பரபரக்க ஆரம்பிச்சது, ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சது. உடனே அவள் ஃபோட்டோவை எல்லார்கிட்டேயும் காமிச்சு, இந்த பாப்பாவை பார்த்தீங்களா அப்படின்னு நான் கேட்க ஆரம்பித்தேன். ஆனால் அங்கே யாருமே பார்க்கல. இதுக்கப்புறமா எனக்கு ரொம்பவே பயமாக வர ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை எங்கே போச்சுன்னே தெரியல. ஒவ்வொரு வழியாக நான் தேட ஆரம்பித்தேன். அப்போது ஒருத்தவங்க, இந்த குழந்தை ஒரு பையன் கூட இந்த வழியாக போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
உடனே நான் ரொம்பவே பயந்து போய் எங்கே கூட்டிகிட்டு போனான்னு தெரியலையே, யார் அதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அங்கேருந்து போனேன். அப்போது ஒருத்தவங்க, இப்படி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஒரு பாலஞ்ச வீடு இருக்கும், நான் அங்கே தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் அவங்களுக்கு thank you சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்ப போகும்போது ராதா எனக்கு ஃபோன் பண்ணி, என்னங்க நம்ம குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க, அவளுக்கு பயங்கரமாக காய்ச்சலாக இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன ஆச்சுன்னே தெரில, அவள் எழுந்திரிக்கவே மாட்றா அப்படின்னு சொன்னான். அப்போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. நான் தங்கச்சியை காப்பாற்றுறதா இல்லை பாப்பாவை காப்பாற்றுறதான்னு யோசித்தேன். அதுக்கப்புறமா, என் ராதா நீ பதறாத சரியா, பாப்பாவுக்கு எதுவும் ஆகாது, நீ பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு உடனே பாப்பாவை கூப்பிட்டு போ, நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன், நான் சீக்கிரமாக அங்கே வந்து சேர்றேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவளும் சரிங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டா. தொடரும்.